அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேளுங்கள். புதிய குற்றவியல் சட்ட அமலாக்கத்தை நிறுத்த வேண்டும் சோனியா. வரும் ஜூலை ஒன்று முதல் நாடு முழுவதும் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு வரும் நிலையில் அவற்றை நாடாளுமன்ற ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் வரை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி தெரிவித்தார். மேலும் மக்களவை தேர்தலில் தனிப்பட்ட முறையிலும் அரசியல் ரீதியிலும் தார்மீக அடிப்படையிலும் பிரதமர் நரேந்திர மோடி தோல்வி அடைந்த போது எதுவும் மாறாதது போல் தொடர்ந்து வருகிறார் என்றும் அவர் விமர்சித்தார். பத்திரிகை ஒன்றுக்கு சனிக்கிழமை அவர் அளித்த பேட்டியில் இது குறித்து மேலும் கூறியிருப்பதாவது: மக்களவை தேர்தலின் தீர்ப்பு தெளிவாகவும் அழுத்தமாகவும் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது தன்னைத்தானே புனித நிலையை அடைந்தவரைப் போல உருவகப்படுத்திக் கொண்ட பிரதமர் மோடி தனிப்பட்ட முறையிலும் அரசியல் ரீதியிலும் தார்மீக அடிப்படையிலும் தோற்கடிப்ப தோற்கடிக்கப்பட்டுள்ளார் என்பதைத்தான் தேர்தல் முடிவுகள் சுட்டிக்காட்டின. இருந்தபோதிலும் எதுவுமே மாறாதது போல அவர் தொடர்ந்து வருகிறார். ஒருமித்த கருத்தின் மதிப்பு குறித்து பிரசங்கம் செய்யும் பிரதமர் எதிர்கட்சிகளுடன் மோதல் போக்கையே தொடர்ந்து வருகிறார். மக்களவை தலைவர் தேர்வில் ஒருமித்த கருத்தை எட்ட அரசு தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த விஷயத்தில் அரசுக்கு ஆதரவளிக்க எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி ஒப்புக்கொண்டது. ஆனால் நாடாளுமன்ற மரபு மற்றும் பாரம்பரியத்தின் அடிப்படையில் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவருக்கு மக்களவை துணைத் தலைவர் பதவி வழங்கப்படுவதே நியாயம் என எதிர்க்கட்சிகள் தரப்பில் எதிர்பார்க்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் சமநிலையை மீட்டெடுப்பதே எதிர்க்கட்சிகளின் நோக்கம். ஆனால் மத்திய அரசு தரப்பு அதை ஏற்றுக் கொள்வதாக தெரியவில்லை. அரசமைப்பு சட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படுவதிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பவே நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவசர நிலை அமல்படுத்தப்பட்டதை பிரதமரும் மக்களவைத் தலைவரும் பாஜக தலைவர்களும் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடுகின்றனர். ஆனால் அவசர நிலைக்கு எதிராக நாட்டு மக்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் தேர்தல் மூலம் அளித்த தீர்ப்பை காங்கிரஸ் கட்சி தயக்கமின்றி ஏற்றுக்கொண்டது. பழைய குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக கொண்டுவரப்பட்டுள்ள பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநயம் ஆகிய மூன்று சட்டங்களும் ஜூலை ஒன்று முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றன. ஆனால் முழு நாடாளுமன்ற ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் வரை இந்த மூன்று புதிய சட்டங்களின் அமலாக்கத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றார். மருத்துவ தகுதிகாண் நுழைவுத் தேர்வு நீட் முறைகேடுகள் குறித்து குறிப்பிட்ட சோனியா, வினாத்தாள் கசிவால் நாடு முழுவதும் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் மாணவர்களிடையே தேர்வு பயத்தை போக்க அவர்களுடன் ஆண்டுதோறும் கலந்துரையாடும் பிரதமர் வினாத்தாள் கசிவு தொடர்பாக பகிரங்க மௌனத்தை காத்து வருகிறார். இதுபோன்ற மக்கள் பிரச்சினைகளை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பும். பிரதமரும் அவருடைய அரசும் நேர்மறையான பதிலை அளிப்பர் என நம்புகிறோம் என்றார்.